திரு அவை இன்றைக்கு ஆண்டவருடைய திருக்காட்சி பெருவிழாவை கொண்டாட அழைப்பு தருகிறது. ஆண்டவரை காண வேண்டும் என்கின்ற ஆவலோடு ஞானிகள் மூவர் கீழ்த்திசையிலிருந்து புறப்பட்டு வந்தனர், கண்டனர், தெண்டனிட்டு வணங்கினர், கொண்டு வந்த காணிக்கையை அவர்களுக்கு அர்ப்பணித்தனர். இந்த நல்ல பெருவிழா நாளிலே ஏசாயா இறைவாக்கினருடைய நூலிலே தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது. இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 60, இறைவசனங்கள் 1 முதல் 6 முடிய. எருசலேமே எழு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது. ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது. இதோ, இருள் பூவுலகை மூடும், காரிருள் மக்கள் இனங்களை கவ்வும். ஆண்டவரோ உன் மீது எழுந்தருள்வார், அவரது மாட்சி உன் மீது தோன்றும். பிற இனத்தார் உன் ஒளி நோக்கி வருவர், மன்னர் உன் உதய கதிர் நோக்கி நடைபோடுவர். உன் கண்களை உயர்த்தி உன்னை சுற்றிலும் பார், அவர்கள் அனைவரும் ஒருங்கே திரண்டு உன்னிடம் வருகின்றனர். தொலையிலிருந்து உன் புதல்வர் வருவர், உன் புதல்வியர் தோளில் தூக்கி வரப்படுவர். அப்பொழுது நீ அதை கண்டு அகமகிழ்வாய், உன் இதயம் வியந்து விம்மும். கடலின் திரள் செல்வம் உன்னிடம் கொணரப்படும், பிற இனத்தாரின் சொத்துகள் உன்னை வந்தடையும். ஒட்டகங்களின் பெருந்திரள் உன்னை நிரப்பும். மிதியான், ஏப்பாகு ஆகியவற்றின் இளம் ஒட்டகங்களும் வந்து சேரும். சேபா நாட்டினர் யாவரும் பொன் நறுமணப் பொருள் ஏந்தி வருவர். அவர்கள் ஆண்டவரின் புகழை எடுத்துரைப்பர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 72. ஆண்டவரே, எல்லா இனத்தாரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
ஆண்டவரே, எல்லா இனத்தாரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
கடவுளை அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளித்தருளும். அரசமைந்தரிடம் உமது நீதி விளங்கச் செய்யும். அவரும் மக்களை நீதியோடு ஆழ்வாராக. உம்முடையவரான எளியோருக்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக.
ஆண்டவரே, எல்லா இனத்தாரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
பிற இனத்தாரும் கிறிஸ்து இயேசுவின் மூலம் உடன் உரிமையாளர் என இப்போது வெளியாக்கப்பட்டுள்ளது. திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 2, 3 மற்றும் 5-6 வரை. சகோதரர் சகோதரிகளே, உங்கள் நலனுக்காக கடவுளின் அருளால் எனக்கு அளிக்கப்பட்ட பொறுப்பை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள் என எண்ணுகிறேன். அந்த மறைபொருள் எனக்கு இறை வெளிப்பாட்டின் வழியாகவே தெரியப்படுத்தப்பட்டது. அந்த மறைபொருள் மற்ற தலைமுறைகளில் வாழ்ந்த மக்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் இப்போது தூய ஆவி வழியாக தூய திருத்தூதருக்கும் இறைவாக்கினருக்கும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. நற்செய்தியின் வழியாக பிற இனத்தாரும் கிறிஸ்து இயேசுவின் மூலம் உடன் உரிமையாளரும் ஒரே உடலின் உறுப்பினரும் வாக்குறுதியின் உடன் பங்காளிகளும் ஆகியிருக்கிறார்கள் என்பதே அம்மறைபொருள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரின் விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கின்றோம். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி இரண்டாவது பிரிவு, பிரிவு இரண்டிலே முதல் 12 வார்த்தைகள். ஏரோது அரசன் காலத்திலே யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்தார். அப்பொழுது கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து, யூதர்களின் அரசனாக பிறந்திருக்கின்றவர் எங்கே? அவரது விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கின்றோம் என்றார்கள். இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான். அவனோடு எருசலேம் முழுவதும் கலங்கிற்று. அவன் எல்லா தலைமை குருக்களையும் மக்களிடையே இருந்த மறைநூல் அறிஞர்களையும் ஒன்று கூட்டி, மெசியா எங்கே பிறப்பார் என்று அவர்களிடம் விசாரித்தான். அவர்கள் அவனிடம், யூதேயாவிலே உள்ள பெத்லகேமிலே அவர் பிறக்க வேண்டும். ஏனெனில் யூதா நாட்டு பெத்லகேமே யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியதே இல்லை. ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ராயலை ஆயரென ஆள்பவர் ஒருவர் உன்னிலிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார் என்றார்கள்.
பின்பு ஏரோது யாருக்கும் தெரியாமல் ஞானிகளை அழைத்துக் கொண்டு போய் விண்மீன் தோன்றிய காலத்தை பற்றி விசாரித்து உறுதி செய்து கொண்டான். மேலும் அவர்களிடம், நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள், அப்பொழுது நானும் சென்று அந்த குழந்தையை வணங்குவேன் என்று கூறி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பி வைத்தான். அரசன் சொன்னதை கேட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள். இதோ முன்பு எழுந்த விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது. அங்கே நின்ற விண்மீனை கண்டதும் அவர்கள் மட்டில்லா பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். வீட்டிற்குள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள். நெடுஞ்சான்கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். தங்களது பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளைப்போளமும் காணிக்கையாக கொடுத்தார்கள். ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவிலே அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்களது நாடு திரும்பினார்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாம் ஆண்டவரை காணும் பாக்கியத்தோடு அவரது சன்னிதானத்தை நாம் அண்டி வந்திருக்கின்றோம். வாழ்விலே ஒவ்வொரு மனிதர்களுமே பல்வேறு காரியங்களை தேடிக்கொண்டே இருக்கின்றார்கள். புகழை தேடுவோர் உண்டு, பணத்தை தேடுவோர் உண்டு, படிப்பை தேடுவோர் உண்டு, வேலை வாய்ப்பை தேடுவோர் உண்டு, வரனை தேடுவோர் உண்டு, காடு கழனிகளையெல்லாம் அள்ளிக்கொள்ள வேண்டுமென்று தேடுவோர் உண்டு, ஆண்டவரை தேடுவோரும் உண்டு. வாழ்விலே நாம் யாரை தேடிக்கொண்டிருக்கின்றோம்? நம்முடைய தேடல் எதுவாக அமைந்திருக்கின்றது? அழிந்து போகின்ற இந்த உலகிலே இருப்பவைகளை நாம் தேடுவோமையானால் அது நமக்கு நிறைவு தராது என்பதுதான் உண்மை. ஆனால் என்றுமே அழியாத எல்லாவற்றிற்கும் மிக பெரியவராயிருக்கின்ற அந்த கடவுளை நாம் வாழ்விலே தேடுவோமையானால் எல்லா நலன்களையும் நிச்சயமாய் நாம் நம்முடைய வாழ்விலே பெற்றுக்கொள்வோம் என்பதுவே உண்மையாய் அமைந்திருக்கின்றது. கடவுளை தேடிய அத்தனை மாமனிதர்களும் வாழ்விலே அவரை கண்டார்கள். அவரோடு உண்டு மகிழ்ந்து களிகூர்ந்து அவருக்கு தங்களது வாழ்வை அர்ப்பணித்தார்கள். சக்கேயுனுடைய வாழ்வு ஒரு நல்ல அற்புதமான பாடம். தான் கடவுளை தேட வேண்டும் என்று விரும்பினான். எனவே ஓடிப்போய் மரத்திலே ஏறி அமர்ந்து கொண்டான். கடவுள் அவரை கண்டுகொண்டார். கீழே இறங்கி வா, இன்று உன்னோடு நான் விருந்துண்ண வேண்டும் என்று சொல்லி அவரை அழைத்தார். அவரோடு அவருடைய இல்லத்திற்கு சென்றார். சென்றவர் மிக அற்புதமாய் இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி அவரை ஆசீர்வதித்தார் என்பது லூக்கா நற்செய்தி நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம். அதுபோல சிமியோன் என்கின்ற அந்த மூத்த இறைவாக்கினரும் அன்னா என்கின்ற அந்த மூத்த பெண்மணி இறைவாக்கினரும் ஆண்டவரை காண வேண்டும், அதுவரை நான் சாக மாட்டேன் என்று சொல்லி கடவுளது சன்னிதானத்திலேயே வாழ்ந்து வந்தார்கள். ஆண்டவரை கண்டார்கள், களி கூர்ந்தார்கள், மகிழ்ந்தார்கள். எனவே சிமியோன் தீர்க்கதரிசி நன்றியோடு பாடினார், இனி என்னை எடுத்துக்கொள்ளும், நான் உம்மிடம் வர தகுதி பெற்றிருக்கின்றேன், காண வேண்டும் என்று காத்திருந்த அந்த கடவுளை நான் என் வாழ்விலே கண்டுகொண்டேன் என்று சொல்லி மகிழ்ந்து களி கூர்ந்தார் என்பதை பார்க்கின்றோம். வாழ்விலே நிறைவான நிம்மதியான வாழ்வை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முந்த முந்த கடவுளையும் அவரது அரசையும் நாடி தேட விழைவோம். மற்ற பிற காரியங்கள் எல்லாம் நமக்கு அருளப்படும் என்கின்ற அந்த நல்ல எண்ணத்தோடு இந்த நாளை இனிய நாளாய் நாம் ஆக்குவோம். ஞானிகள் காண விரும்பினார்கள், கண்டார்கள், மகிழ்ந்தார்கள், காணிக்கை செலுத்தி புகழ்ந்தார்கள் என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். இந்த நல்ல ஒரு நிகழ்வு நம் ஒவ்வொருவருக்குமே நிறைந்த ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர ஒருவர் ஒருவருக்காக சிறப்பாக ஜெபிப்போம். தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.